Nee Naan Kaadhal சீரியலில் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ promo வை பார்த்துருப்பீங்க. அதில் வந்து நம்ம விக்னேஷ் கரெக்டாக அபியோட கழுத்தில் தாலி கட்டுற போகிற மாதிரியும் அதை வந்து நம்ம ராகவ் வெறிக்க வெறிக்க பார்க்குற மாதிரியும் காமிச்சிருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முற்றிலுமாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராகவோட கற்பனையாக தாங்க இருக்க போகுது. ஸோ கண்டிப்பாக விக்னேஷ் வந்து அபி கழுத்தில் தாலி கட்ட மாட்டாப்ல அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அபியோட கல்யாணத்தை நிப்பாட்ட போவது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முரளி தாங்க. அதே டைமில் முரளி அபி இவங்களோட விஷயம் ராகவுக்கும் தெரிய வரும். ஆனால் ராகவ் வந்து பார்த்திங்கன்னா அதை தப்பாக புரிஞ்சுக்க போகிறாரு. ஸோ அபி மேலே தப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா அபியை வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அபி களத்தில் நம்ம ராகவ் தான் தாலி கட்டுவாருன்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா அதர் லாங்குவேஜ்லேயும் போகுது இல்லையா? ஸோ ராகவ் வந்து பார்த்திங்கன்னா வலுக்கட்டாயமாக தான் வந்து பார்த்திங்கன்னா அபி கழுத்துலேயே தாலி கட்டியிருப்பார். ஸோ அதே மாதிரி தான் இந்த சீரியலையும் மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.